இப்ப நீ ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்க, நான் சொல்றதான் நீ கேட்கணும்.
அத்த கொஞ்சம் வாங்க. ரேஷ்மி, சரி இப்போ உனக்கு என்ன வேணும்?
நான் வெளில போகணும்.
போய்
போகணும், அவ்வளவுதான்.
போனா போய் அந்த சரவணனை பாப்ப, அதானே?
ஆமா,
சரி, அவர் இருக்கிற இடம் உனக்கு எப்படி தெரியும்?
அதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல.
நீ வெளியே போனா எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா?
உங்களுக்கு தான் இருக்கு, எனக்கு இல்ல.
பாத்தியா தமயந்தி, அவ என்ன சொல்றான்னு?
நீங்க இருங்கத்த.
ஆமா, தப்பு பண்றவங்க தான் பயப்படணும், எனக்கு என்ன? தமயந்தி, இப்ப நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனியே, அதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நான் அப்பவே பண்ணி முடிச்சவ. அந்த வீடு முழுக்க ஏன் கைக்குள்ளதான் இருந்தது. இப்பதான் சக்தி அந்த வீட்டுக்கு பெரிய ஆள். அப்ப நான் இருக்கும்போது அப்படி இல்ல. பிரேமாமாவை விட்டு வராம இருந்திருந்தேன்னா இப்ப வரைக்கும் அங்க நான் தான். நீ கூட அங்க வந்திருக்க முடியாது. இப்போ நீ அங்க இருக்கிறத பத்தி கூட நான் கவலைப்படவே இல்லை. அது பிரேமாமா இல்லாத வீடு, இனிமே அது எனக்கு அவசியமே இல்லை. பிரேம் மாமா மேல நான் ரொம்ப உயிரா இருந்தேன். அதனாலதான் அவரோட இதயம் இருக்கிற சரவணனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். மத்தபடி வேற எந்த ஆசையும் எனக்கு இல்ல.
அவ்வளவுதானே? அவரை பார்க்க நான் ஏற்பாடு பண்றேன்.
நிச்சயமாவா?
ம், ஆமா. நீ போய் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வா. இப்பவே நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன். ஓகே?
தமயந்தி, என்ன இதெல்லாம்?
இருங்கத்த, நீங்களும் என்ன புரிஞ்சுக்காமலே பேசுறீங்க. நான் அவ்வளவு சாதாரணமா அவளை கூட்டிட்டு போயிடுவனா?
என்ன திலீப் சொல்றீங்க?
ஆமா அண்ணி, நாங்க வீட்டுல இருந்ததுனால காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைன்னா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க.
என்ன சக்தி இது, இப்படி எல்லாமா பண்ணுவா?
மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு அண்ணி. பாட்டி, அவங்கள்ட்ட போய் பேசுங்க. நீங்க ரெண்டு பேரும் சொன்னாதான் அவங்க கேட்பாங்க.
சரிப்பா, வா.
வாங்க.
என்னை யாருமே இங்க புரிஞ்சுக்கல. பின்ன நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? இனிமேலும் நான் இருந்து அவகிட்ட கேவலப்படணுமா?
அவ யார் அண்ணி? நேத்து இந்த வீட்டுக்கு வந்தவ. ஏதோ அவ சொன்னாங்கிறதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா அண்ணி? அவ உங்களை மட்டுமா சொல்றா, என்னையும் தானே சொல்றா. எப்படியெல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கா. அப்படிப்பட்டவளெல்லாம் பழி வாங்கணுமே தவிர அவளுக்காக பயந்துட்டு நம்ம வாழ்க்கைய அழிச்சுக்க கூடாது அண்ணி. அக்கா வாங்கக்கா. ஐயோ அக்கா, அக்கா என்ன பண்றீங்க? அக்கா அடிக்காதீங்க.
சுமாரே, நீ எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்? நானே உன்னை கொன்னுடுவேன். உனக்கு எப்படி இருந்தாலும் சாவதானே வேணும். என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவ நீ?
தமயந்தி ரொம்ப மோசமா பேசியிருக்கா அக்கா.
அவ பேசினா இவ தற்கொலை பண்ணிப்பாளா? ஏற்கனவே ஒருத்தரை பறி கொடுத்துட்டு மேடி, இப்ப திரும்பவும் இன்னொரு உயிர் போகணுமா? நீ போயிட்டா உனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா உன்னையே நம்பிட்டு இருக்காரு பாரு எங்க அண்ணன். அவருக்கு வாழ்நாள் பூரா வருத்தம் தானே. இன்னொரு தாய் மூலமா குழந்தை வர்றது அவர் விரும்பல. அதுக்கு காரணம் உன் மேல அவர் வச்சிருக்கிற பாசம் தானே. அண்ணனுக்கு குழந்தை மட்டும்தான் வேணும்னு நினைச்சிருந்தாருன்னா இதுக்கெல்லாம் அப்பாவே சரின்னு சொல்லிருப்பாரே. நீ சொல்றதெல்லாம் அப்படியே கேக்குறவர் தானே எங்க அண்ணன். எப்படி அவரை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு மனசு வந்தது? அவரை பார்க்க போனா கூட அவர் கேக்குற முதல் கேள்வியே சௌந்தர்யா எப்படி இருக்கான்னு தானே. நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்கேன்னு அவருக்கு தெரிஞ்சா அண்ணன் துடிச்சு போயிடுவாரேடி. சாகணும் நான் நினைச்சிருந்தா நான் எப்பவே செத்திருப்பேனே. கண்ண பிறப்ப பத்தி ரேஷ்மி பேசினப்போ அத உங்க அண்ணனும் நம்பினாரே. நான் அப்பவே செத்திருப்பேன். ஆனா உயிரோட இருந்து போராடினதுனாலதான் என் மேல உள்ள கலங்கத்தை என்னால போக்க முடிஞ்சது. இப்ப கூட உங்க அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் நானும் போயிருக்கலாமே. நான் எதுக்காக இருக்கேன்? சாகணுங்கிற துணிச்சல் வாழணுங்கிறதுல இருக்கணும். வசதி இல்லாம, வாழறதுக்கு வழி இல்லாம, சொந்த பந்தங்கள் யாருமே இல்லாம அனாதையா தெருவுல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு கூட உயிர் மேல ஆசை இருக்கு. அதனாலதான் தற்கொலைங்கிற எண்ணமே வர்றதில்ல. ஆனா அது எல்லாமே உனக்கு இருந்தும் உனக்கு அந்த நினைப்பு வந்திருக்குன்னா அது உன் கொழுப்பு தானே. தமயந்திதான் பேசுறவளா? ஏன் உனக்கு பேசவே தெரியாதா? கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குல்ல உனக்கு? அவ பேசினா திருப்பி பேச முடியாத உன்னால? இது பாரு சௌந்தர்யா, எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆதரவு இருக்கு. தமயந்தி எப்படிப்பட்டவளா இருந்தாலும் அவளுக்கு கல்கியோட ஆதரவு இருக்கு. அதே மாதிரி அர்ச்சனாவை தாங்கிறதுக்கு திலீப் இருக்காரு. உனக்கு உன் மேல உயிரைய வச்சிருக்கிற எங்க அண்ணன் இருக்காரு. ஆனா எனக்கும் என் பையனுக்கும் யாரு இருக்கா?
அப்பாங்கிற உறவே அவனுக்கு இல்லாம போயிடுச்சுல்ல.
ஏண்டி, நீயும் அர்ச்சனாவும் தானே நேத்து பேசுனீங்க? அப்ப உங்ககிட்ட பேசுனதுக்கு எனக்குன்னு விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்ல, எல்லாம் என் வீட்டுக்காரர் தானே சொன்ன. இப்ப அவரா உன்னை தற்கொலை பண்ணிக்க சொன்னாரு? உன்னால என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியுமாடி? என்னமோ தமயந்திய பார்த்ததே இல்லாத மாதிரி பேசுற. இவ்வளவு விட ஆட்டம் போட்ட ரேஷ்மியே அடக்கி வச்சிட்டியே.
ஏண்டி, ஏன் வேதனையை விடவா உன் வேதனை? சிரிப்பும் சரி அழுகையும் சரி எப்பவும் எல்லாருக்கும் நிலையா இருக்கிறது இல்ல. ஒண்ணு போனா ஒண்ணு வரும். இதெல்லாம் மாறி மாறி நடந்துகிட்டு தான் இருக்கும். இது உனக்கு மட்டும் இல்ல, இதெல்லாம் எல்லாருக்கும் தான். வீட்டுல அர்ச்சனாவும் திலீப்பும் இருந்ததுனால பரவாயில்ல, இல்லனா இப்ப வீடெல்லாம் ஆடி போயிருக்கோம்.
இதுக்காகத்தான் அங்க வந்து இருடின்னு சொன்னா வரமாட்டேன்னு சொன்னியா நீ? பேசினாலும் அன்னைக்கு அடிச்சாலும் உனக்கு தானே நான் சப்போர்ட் பண்ணேன். வாழறதுக்கு தான் போராட்டம் பண்ணணுமே தவிர சாகறதுக்கு மாடி போராட்டம் நடத்தணும். எப்போ உன்னை பத்தியே நினைக்கிறியே, மத்தவங்கள பத்தியும் நினை. நாம இப்படி பண்ணிட்டா பாட்டி என்ன பண்ணுவாங்க, அண்ணி எவ்வளவு வேதனைப்படுவாங்க, நம்ம புருஷனோட நிலைமை என்னாகும், நம்ம குடும்பத்தை பத்தி ஊர்க்காரங்க எல்லாம் என்ன பேசுவாங்க, இது எல்லாத்தையும் நினைச்சு பாரு. அப்படி மத்தவங்கள பத்தி நினைச்சு பார்த்தா உனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே இந்த தற்கொலை யோசனையே வராது. நாம கேட்டு பொறக்கறது இல்லடி, அதே மாதிரி சாவையும் கேட்க முடியாது. வரும்போதுதான் அது வரும். இனிமேலாவது இந்த மாதிரி முட்டாள்தனமான எண்ணத்தை வச்சுக்காத, புரியுதா?
என்ன சௌந்தர்யா?
சரி அண்ணி.
எங்க எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. எனக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்கும் நீ வேணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பு பண்ணாதடி. அண்ணா.
ஆ சக்தி, இத்தனை வருஷம் வாழ்ந்தோம், சௌந்தர்யா என்னை புரிஞ்சிக்கவே இல்லையே சக்தி. நான் எதுக்காக இப்படி சொல்றேன்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே. இங்க ஏதோ கொடுக்குறாங்க, சாப்பிட்றேன், எப்படியோ தூங்குறேன். ஆனாலும் எந்த நேரமும் சௌந்தர்யாவை தானே நினைச்சிட்டு இருக்கம்மா. ஆனா அவ என்னை பத்தி நினைக்காம வேற எதையோ நினைக்கிறாளே.
அண்ணா, நான் ஒன்னு சொல்றேன். திலீப் சொன்னாரே, அதுல என்னென்ன தப்பு இருக்கு? நீ சௌந்தர்யாவை நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி அவளும் உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு குழந்தை மேல ஆசை இருக்குல்லன்னா?
நியாயமான விஷயத்துக்கு ஆசைப்படலாம், ஆனா இது அப்படி இல்லையே. நான் சொன்னது என்னன்னா, இன்னொரு பெண் மூலமா கிடைக்கிற குழந்தை வேண்டான்னு தானே சொன்னேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த நினைவு வரும்போது சங்கடப்பட வேண்டி வரும். மனசு பூரா சௌந்தர்யாவை நினைச்சிட்டு இருக்கிறதால தான் அதை வேண்டான்னு சொன்னேன். அதுக்காக மனசு உடையலாமா?
நீ சொன்னதுனால மட்டும் இல்லைன்னா தமைந்தியும் இதை பேசியிருக்கா. அந்த வேதனைலாம் அவளுக்குள்ளயும் இருக்குல்லன்னா?
அவ அப்படி பேசுறவ தானே. கஷ்டப்பட்டு அவளை வளர்த்து படிக்க வச்சு அவளை பதவிக்கு கொண்டு வந்த அப்பாவையே கொலகாரன்னு சொன்னவளாச்சே. அவரை மட்டுமா நோகடிச்சா? என்னையும் குடும்பத்தை விட்டு பிரிக்க முயற்சி பண்ணாலே. அதுவும் இல்லாம அர்ச்சனாவுக்கு அவ கெடுதல் பண்ணலையா?
பண்ணாதான். ஆனா அவ விஷயத்துல அர்ச்சனை ரொம்ப தைரியமா இருந்தா. இப்ப கூட அவ அப்படிதான் இருக்கா. சௌந்தர்யா முன்ன மாதிரி இல்லைன்னா சின்ன விஷயமா இருந்தா கூட அவளால தாங்கிக்கவே முடியல. அதுவும் குழந்தைய பத்தி சொன்னா அவ அவளையே மறந்துடுறா.
இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் எதுக்காக வேதனைப்படணும்? தத்தெடுக்கலான்னு திலீப் சொல்லும்போது கூட நான் வேண்டான்னு தான் சொன்னேன்.
எதுக்கு நான் வேண்டான்னு சொன்னேன்? சரி, அது கூட பரவாயில்ல. ஆனா திலீப் சொன்னதை நீ வேண்டான்னு சொல்லலாமா? அதுவும் உன்னோட குழந்தை தானேனா? அதனால உனக்கு என்னன்னா? நமக்கு முகம் தெரியாதவங்க தான் குழந்தைய கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் நீயும் சௌந்தர்யாவும் தான் அப்பா அம்மா. மத்தபடி யாருமே வந்து கேட்க முடியாது இல்லையா? பரவாயில்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா பாட்டிக்கு மட்டும் தெரியாது. அப்படி தெரியாத பாட்டியை புரிஞ்சுக்கிட்டு சம்மதிக்கும் போது இதுக்கு நீ என்ன சம்மதிக்க கூடாது? ஆனா காலம் எல்லாத்தையும் மறைச்சிடும். என்னையே எடுத்துக்கோ. ஏன் பிரேமோடு சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியில வரும்போது என்னென்னமோ நடந்துருச்சுல்ல. நானே செத்துட்டதா சொல்லி எனக்காக நீங்க காரியம் பண்ணீங்கல்ல. அப்போ நீயும் தானே அங்க இருந்த. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் நீ மறந்து போலியா? பிரேமுக்கு இப்படி ஆன வேதனையை தவிர ஒருவேளை பிரேம் உயிரோட இருந்திருந்தா இப்போ நான் சந்தோஷமா தானே இருந்திருப்பேன்.
எனக்கு கிடைக்காத சந்தோஷம் மத்தவங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். கடல் அலை மாதிரி தான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். ஒரு அலை வந்து மறையும் போது இன்னொரு அலை வரும்னா, முதல் அலை மறைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாவது அலையும் மறைஞ்சு போயிடும். புது புது அலைகள் வந்துட்டு இருக்கும் போது பழைய அலைகள்லாம் மறைஞ்சுதானே போகும். அப்படிதான்னா நமக்கு நடந்த பழைய நிகழ்ச்சிகள் எல்லாமே. நிறைய சந்தோஷங்களை தான் பார்க்கணுமே தவிர இப்ப இருக்கிற கஷ்டத்தை பார்க்க கூடாதுன்னா. குழந்தை பிறந்து அது வளர்ந்து அதை படிக்க அனுப்பும் போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? கண்ணனும் பெருசாயிடுவான், அர்ச்சனாக்கும் குழந்தை பிறக்க போது, நம்ம சொந்த பந்தங்களோட அடுத்த தலைமுறை உருவாயிட்டு இருக்கேன்னா இதெல்லாம் ஏன்னா நீ யோசிக்க மாட்டேங்கிற? சந்தோஷங்கிறது மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறதா. சௌந்தர்யா சந்தோஷப்பட்டா அது உனக்கும் சந்தோஷம் தானேனா? எந்த வழியுமே இல்லைன்னா விதி மேல பழிய போட்டுட்டு நம்ம அமைதியா இருந்துடலாம். ஆனா இப்படி ஒரு வழி இருக்கும்போது அதுக்கு ஏன்னா நம்ம முயற்சி பண்ணக்கூடாது? என்னதான் நமக்கு சொந்த பந்தங்கள் நிறைய இருந்தாலும், எவ்வளவோ உறவு முறைகளை சொல்லி கூப்பிட்டாலும் அம்மா அப்பாங்கிற வார்த்தைக்கு இணையாகாதுன்னா அந்த சந்தோஷத்தை நீதான் நான் சௌந்தர்யாக்கு கொடுக்க முடியும். அண்ணா, நீ யோசிச்சு சொல்லுண்ணா, நான் பொறுப்புறேன்.
ம், சரி.
வரேன்.
ஆ.
மிஸ்டர் சரவணன்.
நான் தான்.
மாமா
யார் நீ? என்ன பண்ற?
போங்க மாமா, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க. மாமா வீடு ரொம்ப நல்லா இருக்கே. சொந்த வீடா மாமா, இல்ல வாடகை வீடா?
மாமா, இது சொந்த வீடா மாமா? சொல்லுங்க மாமா.
இவர்தான் தாமோதரன், இவ அவரோட பொண்ணு ரேஷ்மி.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன மாமா விளையாடுறீங்களா? மாமா என்ன தெரியல? நான் தான் மாமா உங்க ரேஷ்மி.
இங்க பாருங்க, இந்த மாமான்ற உறவெல்லாம் வேண்டாம். என் பேரு சரவணன், என்ன அப்படி கூப்பிட்டாலே போதும். அது இருக்கட்டும், நீங்க முதல்ல யாருன்னு சொல்லுங்க.
அது பிரேம் மாமாவோட அத்தை பொண்ணு. அவருன்னா எனக்கு உயிர். நியாயமா பார்த்தா அவர் என்னதான் கல்யாணம் பண்ணிருக்கணும். ஏதோ சூழ்நிலை நான் ஏமாந்துட்டேன். அவர் இறந்ததுனால அவரோட இதயத்தை உங்களுக்கு பொறுத்திருக்கிறதா சொன்னாங்க. அதான் உங்களை மாமான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன்.
ஓ, அவரோட இதயத்தை எனக்கு வச்சதுனால என்ன மாமானு கூப்பிடணும்னு நினைச்சிட்டியா? முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆம்பளையை இப்படிதான் கட்டிப்பிடிக்கிறதா? பிரேமோட இதயம் என்கிட்ட இருக்கலாம், ஆனா நான் பிரேம் இல்ல. ரேஷ்மி, உன்னோட உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். பிரேம் மேல நீ உயிரே வச்சிருந்த, அவரை கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைச்ச, எல்லாம் சரி. ஆனா அவர் இறந்ததுக்கான வேதனையே உன்கிட்ட இல்லையே.
அப்படின்னு யார் சொன்னா? அந்த நேரத்துல நான் எவ்வளவு துடிச்சேன் தெரியுமா? என்னால அழ முடிஞ்சதே தவிர வேற எதுவும் பண்ண முடியல.
சரி, அது போகட்டும். அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியுமா?
என்ன போட்டு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? யாரோ அவரை கொலை பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன ரேஷ்மி, ஓ மாமானா உயிருன்னு சொல்ற, ஆனா அந்த யாரோ யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலையா?
இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதான் மௌலின்னு சொன்னாங்களே.
அப்படியா?
ஆமா, அதனாலதானே அவர் ஜெயில இருக்காரு.
சரி ரேஷ்மி, கொஞ்ச நேரம் நாம உண்மையை பேசிக்கலாமா?
ஓ, அப்ப இவ்ளோ நேரம் பேசினத பொய்ன்னு நினைக்கிறீங்க? சரியான ஆளுங்க நீங்க. சரி, உண்மையை பேசிக்கலாம். ஓகே, பேசிக்கலாம். ம்.
பிரேம் வீட்டுல நீ இருக்கும்போது மௌலிய உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பிரேம கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஏதாவது விரோதம் இருந்திருக்கா? இவ்வளவுக்கும் பிரேம் தங்கச்சிய மௌலி கல்யாணம் பண்ணிருக்காரு, மௌலி தங்கச்சிய பிரேம் கல்யாணம் பண்ணிருக்காரு. தங்கச்சின்னா மௌலிக்கு உயிர். அப்படி இருக்கும்போது அந்த தங்கச்சி விதவையானாலும் பரவாயில்லைன்னு பிரேம அவர் கொலை பண்ணிருப்பாரா?
நீ அந்த குடும்பத்துல நெருக்கமா இருந்திருக்கேங்கிறதுக்காக தான் நான் இதை கேட்கிறேன்.
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? அந்த வீட்டை விட்டு நான் வெளியில வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே இல்ல. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சுதான் அந்த கொலைய நடந்திருக்கு. அதனால எனக்கு எதுவுமே தெரியாது.
சரி, நான் இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன்னை நான் பார்த்ததே இல்லையே. எங்க மறைஞ்சிருந்த? ஐ மீன், எங்க நீ தங்கி இருக்கன்னு கேக்குறேன்.
நாங்க எங்கேயும் மறையல. பக்கத்துலதான் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கதான் தங்கியிருக்கோம். என்னை பத்தி எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ரேஷ்மி, உன்னை பத்தி மட்டும் இல்ல, தமயந்திய பத்தியும் தெரியும், உங்க அப்பா தாமோதரனை பத்தியும் தெரியும். உன் விஷயமும் எனக்கு தெரியும் ரேஷ்மி. சக்தி மேல பழிய சுமத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுல இருந்து நீ அந்த வீட்டை விட்டு போன வரைக்கும் நடந்த கதை எல்லாமே எனக்கு தெரியும். அதே மாதிரி நீ மறைஞ்சிருக்கிற காரணமும் எனக்கு தெரியும். உங்க நாடகம் எல்லாம் என்கிட்ட நடக்காது ரேஷ்மி. உங்க பக்கம் இருக்கிற யாரையுமே நான் நம்ப மாட்டேன். ஆனா உன்னை கொஞ்சம் நம்புறேன். உன்னை இங்க வர வச்சது தமயந்தி தானே? தமயந்தி எங்க? உள்ள வருவாளா இல்ல உனக்காக வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காளா? அப்படி ஏதாவது இருந்தா அவகிட்ட சொல்லு, உண்மைய ரொம்ப நாள் பூட்டி வைக்க முடியாதுன்னு. பிரேம் கொலைக்கு காரணமானவங்க யாருன்னு சீக்கிரமாவே தெரிய வரும். அதுக்கப்புறம் அவங்க அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரிதான் மௌலியும் கூடிய சீக்கிரமே ஜெயில விட்டு வெளியில வரப்போறாரு. இங்க பாரு, உன்கிட்ட நான் நிறைய கேள்வி கேட்டேனே ரேஷ்மி, அத்தனை கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியும். இப்போ வந்த சரி, இனிமே இந்த பக்கம் வந்துடாத.